இப்போ கன்னிக்கு கற்பனை வளம் அதிகம். கன்னிக்கு வந்து நிறைய கவித்திறன் அதிகம், நிறைய எதிர்காலங்களை யூகிக்கக்கூடிய திறன் அதிகம், எதிர்ப்புகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் அதிகம், எதிர்வரும் பிரச்சனைகளை எளிதாக கையாளக்கூடிய குணம் அதிகம். அந்த குணத்தை சனி மறைக்கிறார். உங்களை பொறுமையை சோதிக்கும்படியாகவே உங்களை சுற்றி நிகழ்வுகள் வரும். கணவனுடைய தாய் தந்தையர், மனைவியினுடைய தாய் தந்தையர், இந்த உறவுகளெல்லாம் உங்களுக்கு அந்த ராசியை சனி பார்க்கும் பொழுது கொஞ்சம் எதிர்துருவமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். 7ல சனி உட்காந்து நீதி, நியாயம், நேர்மை, எது சரியானது எது துல்லியமானதை பிரித்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம்னு சொல்லலாம்.
இப்போ பெண்களுக்கு கன்னிராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் எந்த மாதிரி விஷயங்களில் கவனமாக இருக்கணும்?
நிச்சயமா. அதாவது பெண்கள் தன்னுடைய பாதுகாப்புங்கிறது ரொம்ப முக்கியம்.
கன்னிராசிக்காரர்கள் கடன் விஷயங்களில் எப்படி கவனமாக இருக்கணும்?
ஆறுக்கு அதிபதி கேந்திரம் பற்றினாலே கடன் வாங்கி அதீத செலவுகள் செய்யக்கூடாது. அது செலவு பண்ண காசுக்கு 2 வண்டி புது வண்டி வாங்கியிருக்கலாமேன்னு 2 வருஷம் கழிச்சு யோசிப்பீங்க. அதனால சட்டுன்னு வாகன மாற்றங்களை எல்லாம் செய்து கொள்ள வேண்டியது நல்லது. இந்த பிரச்சனைகள்லாம் இவர்களுக்கு நீங்குவதற்கு ஒரு அற்புதமான ஸ்தலம் இருக்கு. அங்கே சென்று வந்தாலே மிகப்பெரிய மாற்றங்களை இவர்கள்.
வணக்கம்.
வணக்கம் சார். குரு வாழ்க, குருவே துணை.
புதனை ராசிநாதனாக கொண்ட ராசியும் கண்களால் கவி பாடக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு வரக்கூடிய கண்டக சனி எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது இந்த சனி பெயர்ச்சி?
கண்களால கவி பாடுறதுனால தான் பிரச்சனையே கொடுக்க போகுது. அப்படி அந்த கண்களால கவி பாடுறதுனால தான் நிறைய சாதகங்களும் இருக்கு, அதே நேரத்தில் பாதிப்புகளும் அதிகம் இருக்கு. என்ன அர்த்தம் அப்படின்னா, கன்னி ராசிக்கு புதன் தான் அம்ச கிரகம், ராசிநாதன் அப்படின்னு சொல்றோம். ஆனால் ராசி அப்படின்னு சொன்னா சந்திரன் அமர்ந்த அமைப்பை நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ கன்னியில சந்திரன் இருக்கிறதுனால தான் நீங்க என்ன செய்றீங்க, கன்னி ராசி அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி கடந்த 2.5 வருடங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருந்தார். அது வந்து சனி பகவானுக்கு ஒரு நல்ல அற்புதமான இடம் அப்படின்னு ஜோதிடஸ்தானம் சொல்லுது.
மறைவு ஸ்தானம்,
ஆமாம், சொந்த வீடு அவருக்கு.
ஓ,
கன்னி ராசிக்கு 6ஆம் இடம்ங்கிறது கும்பச்சனி, சொந்த வீடு அவருக்கு.
கம்ஃபர்ட் ஜோன் அவருக்கு.
ஆமாம். அப்போ நவமாறு லாபத்தில் சனி அமர விதி உண்டு, தனம் தீர்க்கம்லாம் சொல்கிறான். அப்போ நல்ல ஒரு அமைப்புகளை கொடுத்த சனி இப்போ 7ஆம் இடத்திற்கு குரோதி வருடம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி 29 3வது மாதம் 2025வது வருடம் திருக்கணிதப்படி சனிக்கிழமை இரவு 9:44 கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு இடம்பெறுகிறார்.
சஞ்சாரம்
உங்களுடைய ராசியை சனி பகவான் வந்து 7வது பார்வையாக பார்த்துறார். இருக்கிற இடம் அப்படின்னு சொல்றது 7ஆக இருந்தாலும் அவருடைய பார்க்கிற இடம் அப்படின்னு சொல்லும்போது ராசி.
பார்வை
ராசினா என்ன? மனசுன்னு சொல்றாங்க. ராசி அப்படிங்கிறது உங்களுடைய உடல், மனம், தெளிவு, சிந்தனை, இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஒரு இடம். இப்போ கன்னிக்கு கற்பனை வளம் அதிகம். கன்னிக்கு வந்து நிறைய கவித்திறன் அதிகம், நிறைய எதிர்காலங்களை யூகிக்கக்கூடிய திறன் அதிகம், எதிர்ப்புகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் அதிகம், எதிர்வரும் பிரச்சனைகளை எளிதாக கையாளக்கூடிய குணம் அதிகம்.
அந்த குணத்தை சனி மறைக்கிறார்.
ம்.
இப்போ கொஞ்சம் ஒரு படபடப்பை ஏற்படுத்துகிறார். நிதானத்தில் ஒரு பிரச்சனைகள் உண்டாகுது. நம்ம எவ்வளவு பொறுமையாக பொறுமைசாலியாக நிதானமாக நம்ம வந்து ஒரு பிரச்சனையை சமாளிக்கணும்னு நினச்சாலும் காலக்கிரகம் இந்த சனி பகவானுடைய பார்வைப்படுறதுனால உங்களை பொறுமையை சோதிக்கும்படியாகவே உங்களை சுற்றி நிகழ்வுகள் வரும். அங்கே நீங்கள் புரிஞ்சுக்கணும், எங்கேயோ சனி பார்வை நமக்கு கொஞ்சம் எதிராக இருக்குது.
கவனமாக இருக்கணும்.
ஆனாலும் நீர் ராசியிலேருந்து குருவோட வீட்டில இருந்து தான் சனி பார்க்குறாரு. இருந்தாலும் கூட கன்னி ராசிக்கு 5ஆம் இடத்து பூர்வ புண்ணிய கிரகம் ராசிக்கு 7ல பலம் பெற்று ராசியை பார்க்கறது ஒரு விதத்துல சிறப்பு. பூர்வ புண்ணியாதிபதி கேந்திரம்னு சொல்லுவோம், அது நல்லது.
ம்.
அதனால ஆறுக்குடையவனாக இருந்து 7ல கேந்திரம் பெற்று லக்னத்தை பார்க்கறதுனால ஒரு சில நிலைகளில் உங்களுக்கு மனசு வந்து சஞ்சலிக்கிற மாதிரி உங்கள் மனசை வந்து பாதிக்கும்படியான சூழ்நிலைகள் உறவுகளாலும் குடும்ப உறுப்பினர்களாலும்.
ம். ம்.
அது 7 அப்படின்னு சொன்னால் பார்ட்னர், கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள், இந்த வர்க்கங்கள் எல்லாம் நம்ம சொல்றது 7ஆம் இடம்.
ஓகே.
அதே மாதிரி கணவனுடைய தாய் தந்தையர், மனைவியினுடைய தாய் தந்தையர், இந்த உறவுகள் எல்லாம் உங்களுக்கு அந்த ராசியை சனி பார்க்கும் பொழுது கொஞ்சம் எதிர்துருவமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கு.
ஓகே.
அது சாதக பலன்கள் அப்படிங்கிறதும் நிறைய இருக்கு. பூர்வ புண்ணிய கிரகம் 7ல கேந்திரம் பெற்று உட்கார்றதுனால எடுக்கிற முயற்சிகள்ல ஒரு துணிவு, ஒரு துணிச்சல், அதுவரையும் தயங்கிக்கிட்டு இருந்த நீங்க, அடுத்தவர்களுடைய சூழ்நிலையிலிருந்து யோசித்த நீங்கள், அவங்கள வந்து ஹேட் பண்ணிருமோ, அவங்கள பாதிச்சிருமோ, அல்லது ஏன் சுகத்திற்காக நான் அந்த முடிவை எடுக்கிறது வந்து என் குழந்தையை பாதிக்குமா, என் குடும்பத்தை பாதிக்குமா, அல்லது உற்றத்தார்களை பாதிக்குமா, எங்கள் அப்பாவுக்கு மரியாதை இல்லாமல் போயிடுமா, அம்மாவுக்கு மரியாதை இல்லாமல் போயிடுமா, அல்லது நானே என்னைய பாதிக்க வச்சுக்கிருவேனா அந்த முடிவுனாலன்னு ஒரு அசௌகரியமற்ற ஒரு மனக்குழப்பங்கள் இருந்தது கூட.
ம். தெளிவு வரும்.
ஆமாம், ஆறுக்கு அதிபதி 7லே கேந்திரம் பெற்று லக்னத்தையோ ராசியையோ தொடர்பு கொள்ளும் பொழுது வாடா பார்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி வாங்க, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணுவோமே, இப்போ என்ன இப்போ அப்படின்ற ஒரு தைரியம், அசால்ட்டான ஒரு பேச்சு, தைரியம், கம்பீரம், இது எல்லாத்தையும் உங்களுக்கு ஒரு இடத்துல கொடுக்கறது ப்ளஸ் பாயிண்ட்.
ம். தைரியம். ஓகே.
அப்போ களை எடுக்கிறாரு, கெட்டதை நகர்த்துறார், நல்லதை கொண்டுட்டு வந்து சேர்க்கிறார்.
விதைக்கிறார்.
கொஞ்சம் அது அறுவை சிகிச்சை பண்ணிட்டு தேவையானதை தேவையில்லாததை எடுத்த மாதிரி தான். வலி பெயின் இருந்தாலும் கூட சில நாட்களிலே எப்படி சரியாகுதோ அது போல் உங்களுக்கு தேவையற்ற விஷயங்கள் எல்லாம் உங்களை விட்டு கடந்து போகும்.
நல்லதுக்கான. ஓகே.
அதுக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பை அந்த சனி பகவான் கன்னி ராசிக்கு கொடுப்பார். அதுக்கு பேர் வந்து கண்டக சனி அப்படின்னு பேர்.
ஓகே. இப்போ உடன் பிறந்தவர்களுக்கு இந்த கண்டக சனி என்ன மாதிரியான பாதிப்புகளை கொடுக்க போகிறது? அவர்களுடைய இணக்கம் எப்படி இருக்கும் இந்த கண்டக சனினால்?
ரைட். பொதுவாக வந்து ரெண்டு சகோதர பாவத்தை ரெண்டு துருவமாக நம்ம பிரிக்கிறோம். இளைய சகோதரம், மூத்த சகோதரம் அப்படின்னு பிரிக்கிறோம். இண்டிவிஜுவலாக நான் ஒருவனே இருக்கேன். பொதுவாக கன்னிராசியில் 3ல செவ்வாய் பலம் பெற்றால் காரக கிரகம் காரக இடத்தில் இருந்தால் காரகோ பாவ நாஸ்தி அப்படின்னு ஜோதிடத்தில் பெரிய உறவுகள் இல்லை, உடன்பிறப்புகள் இல்லை, இருந்தாலும் இருப்பதற்கு சமமாக இல்லை இருந்து பிரயோஜனம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை.
ம்
அதே நேரத்தில் அந்த செவ்வாய் 11 கூடிய சந்திரன் கொஞ்சம் நல்லா இருக்கும் பொழுது மூத்த சகோதரர் இளைய சகோதரர்களால் சில மனக்கசப்புகள் இருந்தாலும் கூட சனி பகவானுடைய பார்வை பலன் அந்த வீடுகளில் இல்லை.
ஓகே.
அப்போ அது கிளீனாக இருக்குது.
ம்
3ஆம் இடத்துல பதியலை, 11ஆம் இடத்துல சனி பகவானுடைய பார்வை பலன் படியலை. அப்போ பங்காளிகள் வழி உறவுகள், சகோதர வழி உறவுகள், குடும்பமாக சேர்ந்து ஒரு குலதெய்வ வழிபாடு செய்கிறது, இதுகளுக்கெல்லாம் சொத்து பரிவர்த்தனை, இதுகளுக்கெல்லாம் இந்த சனி பெயர்ச்சி ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கும்.
அங்கே சாதகமாக இருக்கும்.
நாங்கள் எல்லாம் ஒரே இடத்துல இருக்கோம் சார், தனித்தனி ஒரு வீடு எடுத்து சௌகரியமாக இருக்கலாம்னு பார்க்கணும். எங்கள் பிரதருக்கு, எங்கள் அண்ணனுக்கு, எங்கள் சிஸ்டருக்கு ஒரு லைஃப் அமையுது, அவங்களுக்கு நான் ஏதாவது உதவிகள் செய்கிறேன், அவங்க தனியாக நாங்கள் கூட்டு குடும்பம் கொஞ்சம் பிரிஞ்சு தனியாக இருக்கலாம்னு நினைக்கிறோம்.
ம் ம்
இந்த மாதிரி முயற்சிகள் எல்லாம் இப்போ செய்வதற்கு ஒரு உன்னதமான காலம்.
பாக பிரிவினைக்கு ஏற்ற நேரம்.
ஏற்ற 7ல் சனி உட்காந்து நீதி, நியாயம், நேர்மை, எது சரியானது எது துல்லியமானதை பிரித்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம்னு சொல்லலாம்.
அளவுகள் கூட கரெக்டாக இருக்கும். நம்ம சொத்து பிரச்சனையில் வரக்கூடிய.
சரியா துல்லியமா இருக்கு. சனினால தராசு தானே, நீதிமான், துல்லியமா இருக்கும், எந்த பக்கமும் சாயாம சமமா இருக்கும்.
ஆமாம். இப்போ பெண்களுக்கு, கன்னிராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் எந்த மாதிரி விஷயங்களில் கவனமாக இருக்கணும்?
நிச்சயமா. அதாவது பெண்கள் தன்னுடைய பாதுகாப்புங்கிறது ரொம்ப முக்கியம்.
ம்
அதுல வந்து ரெண்டு விதமா நான் திரும்பவும் பலன் பிரிப்பேன். திருமணம் ஆனவர்கள், திருமணம் ஆகாதவர்கள், குழந்தை பருவத்தில் இருக்கக்கூடிய டீனேஜ் பருவத்தினர்.
திருமணம்
இப்ப 7ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான் உங்களுக்கு உட்கார்றார். அவர் யாரு? உங்களுக்கு 5 6 கூடையவர். ஒரு குழந்தை பாக்கியம் நான் பெறணும், நான் என்னுடைய குழந்தை விருத்தி எனக்கு தாமதமாயிட்டு இருக்கு, அல்லது என் குழந்தை நல்லா இருக்கணும், அந்த 5 குடையவனா வர்றதுனால குழந்தை நல்லா இருக்கணும், அவங்களுக்கு மாமனுடைய ஆதரவு அனுகூலங்கள் கிடைக்கணும், என் தாய் வீட்டார் நல்லா இருக்கணும், அவங்களுக்கு ஏதாவது வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கணும், செய்கிற விருத்திகள் எனக்கு ஏற்படணும் அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. 5 குடையவன் கேந்திரம் பெற்று ராசியை பார்ப்பதனால. அதே நேரத்தில் உங்க குடும்பத்துக்காக இருக்கக்கூடிய உறவுகளுக்கு ஏதாவது செய்யணும்னு உதவி பண்ணணும்னு நினைச்சிட்டு நீங்க உங்க கணவனிடத்திலோ உங்களுடைய கணவன் வழி குடும்பத்தார் இடத்திலோ கெட்ட பேரை சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு.
இப்ப ரகசியமா செய்கிற உதவிகள் கூட சொல்லி காட்டும்படியான சூழ்நிலைகளை கொண்டுட்டு வந்து சேர்த்து விடலாம்.
ஓகே, கவனமாக இருக்கும்.
அப்ப அந்த இடத்துல கொஞ்சம் கவனமா நீங்க வந்து மனசுக்கு என்ன வேலைன்ட்டு கடந்து போகணும். இது திருமணமான பெண்களுக்கு. கணவனுக்கு ஏதாவது தொழில் முன்னேற்றம் ஏற்படுமா, அவருக்கு ஏதாவது தொழில் ஸ்தானத்துல விருத்தி கிடைக்குமா அப்படின்னா 7இல் சனி களத்திர ஸ்தானத்துல அமர்றதுனால ஃபர்ஸ்ட் ஆரம்ப நிலையில ஒரு மந்தம் தேக்கத்தை கொடுப்பாரு.
ம்
அது குருவோட வீடா இருக்கிறதுனால ஒரு நகை ஆபரணங்களை அடமானம் வைத்து, அல்லது ஒரு சீட்டு பணம் எடுத்து, அல்லது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒருத்தர்ட்ட வாங்கி கொடுத்து அது ஒரு தேக்கமாக மாறி சில மாதங்களுக்கு அதுல கடன் படக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டு அந்த வட்டிக்கு வட்டி கட்ட வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டு ஒரு மந்தம் ஏற்பட்டு பின் உயர்வு கிடைக்கும்.
ஓகே ஓகே.
அது வந்து உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுக்கும். இன்னும் சொல்ல போனால் உங்கள் லக்னத்துக்கு அடிப்படையில் நடக்கிற தசாபுத்தியை பொறுத்து அந்த உயர்வு எப்பொழுது இருக்குங்கிறத துல்லியமாக சொல்லிடலாம்.
சுய ஜாதகத்தை பொறுத்தும் இருக்கு. ஓகே.
இருந்தாலும் உங்களுக்கு இந்த மாதிரியான முன்னேற்றங்கள் இருக்கும். திருமணம் ஆகாத நிலையில் இருப்பவர்கள், நான் கன்னி ராசியில பிறந்திருக்கேன், எனக்கு ஒரு தசாபுத்தி நடந்துட்டு இருக்கு, களத்திரஸ்தானத்துல சனி உட்காரக்கூடாது, அது தாமத திருமணத்தை கொடுக்குமா?
ம் ம் அந்த பெண்கள்
அதெல்லாம் தாண்டி சார் எனக்கு ஏஜ் டிஃப்ரெண்ட் இருக்குது சார், எங்கள் வீட்டில் பார்க்குற மாப்பிள்ளை எப்படி பார்க்குறாங்கன்னா என்னை விட 10 வயசு 8 வயசு கூட பார்க்குறாங்க, சொத்து சுகம் இருக்குங்கிறாங்க, நல்லா படிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க.
தாராளமாக பண்ணிக்கலாமா?
ஆனால் நான் எப்படி ஏஜ் கூட இருக்கிறத நான் எப்படி பண்ணுறது? ஏன்னா சனினா முதுமையை சொல்லக்கூடிய கிரகம், வயது வித்தியாசத்தை கொண்டாந்து கனகச்சிதமாக நிறுத்துவார்.
ம் ம்
இந்த ஆர்கியூமெண்ட்டு வீட்டில் போகும் அல்லது
இளமையில் முதுமை தோற்றம்
உருவாக்கி கொடுத்துரும். ஏன்னா கல்யாணம் கல்யாணம் பண்ணும்போது நல்லா இருந்தேங்க, திடீர்னு ஃபேட் ஆகிட்டேன், குண்டாயிட்டேன், என்னுடைய அழகு குறைஞ்சு போச்சு.
ம்
அதுக்கு என்ன காரணம்? இது உடல்நிலை மாற்றங்களை. அந்த குருவோட வீடுங்கிறது பருமனை, உடல் பருமனை சொல்லக்கூடிய இடம். நீர் ராசி, உடம்பு வந்து நீர் உடம்புன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சில மாற்றங்கள் இருக்குது.
ம் ம்
உடம்புல நீர் சத்து குறைபாடு இருக்குது. இப்படிலாம் வந்து சூழ்நிலைகள் வர்றது. அல்லது ஒரு ஆணாக இருப்பவர் எப்படி எதிர்பார்க்கிறாரு? பெரும்பான்மையாக நல்ல அழகு இருக்கணும், வசதி வாய்ப்புகளை தாண்டி அவங்க வந்து அன்பாக இருக்கணும், அக்கறையாக இருக்கணும், எனக்குன்னு அவங்க வந்து டெடிகேட் பண்ணுறவங்களா இருக்கணும், என்னுடைய சுக துக்கங்களை பங்கு கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. 7ல சனி இருக்கும்போது இதனால்,
அதை அளவை குறைச்சிக்கணும், எக்ஸ்பெக்டேஷன்ஸோட அளவை குறைச்சிக்கணும்.
ஆமாம், 7ல சனி இருக்கும்போது என்ன செய்யும்? எதிர்பார்ப்பை வந்து ஏமாற்றத்தை பண்ணிவிடும் கொஞ்சம். என்னப்பா நம்ம வந்து மௌன விரதம் இருக்கிற பொண்ணுன்னு வீட்டில் சொன்னாங்க, இங்கே வந்து பார்த்தா ஐயோ ஆப்போசிட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கும்.
அப்படி தலைகீழாக இருக்கா?
இன்னொரு பக்க உள்ளே நடக்கிறத வெளியில் சொல்ல மாட்டார், ரொம்ப அமைதியான ஆள், குனிஞ்சதெல்லாம் நிமிர மாட்டார். இவர் வந்து பொண்ணாக பிறந்திருக்க வேண்டிய ஆள், ஆணாக பிறந்துட்டார், அவ்வளவு ஒழுக்கம் தம்பி அப்படின்னு சொன்னாங்க. தம்பிங்க வந்து மகா தருதலையாக இருக்கும் போல இருக்கு அப்படின்ற மாதிரி அந்த ஆப்போசிட் டைரக்ஷனை கொடுத்துருக்கும், வேற்று அடையாளங்களை காமிக்கும்.
ம் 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 ஓகே. வேற்று அடையாளங்கள்.
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? சரியான அடையாளங்களை தேர்வு பண்ணிட்டு தான் நீங்கள் முறைப்படுத்தி இறங்கணும். எடுத்தவங்க இறங்குந்தா கொஞ்சம் ஏமாற்றங்கள்.
திருமண பந்தங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
சனி பகவான் 7ல இருக்கனால உங்களை மறைச்சிரும், கண்ணை மறைச்சிரும்.
ஓகே.
ராசியை பார்க்கறதுனால உண்மை எது பொய்யதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுல தெளிவு பெறதுல கொஞ்சம் பிரச்சனை வருங்க.
தெரியாது. புத்திர பாக்கியத்தை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது? பண வரவு, நிறைய தொழிலதிபர்களுக்கு பண வரவு எப்படி இருக்க போகுது? கடன், கன்னிராசிக்காரர்கள் கடன் விஷயங்களை எப்படி கவனமாக இருக்கணும்?
ஒரு குழந்தை தான் இருக்குது, நான் இன்னொரு குழந்தைக்கு எதிர்பார்க்கிறேன், திட்டமிடலாம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு வாய்ப்புகள் நல்லா இருக்குது. 5க்கு அதிபதி நான் ஏற்கனவே சொன்னேன், கேந்திரம் பெற்றிருக்கிறார்.
ம்
குருவுமே கூட கன்னி ராசிக்கு இப்போ பாக்கியத்தில் இருக்கிற குரு சில மாதங்களுக்கு பிறகு 10ல் உட்காந்து ராசி 4ங்கிற சுகஸ்தானத்தை தனது 7வது பார்வையாக பார்ப்பார். குடும்பஸ்தானத்தை தனஸ்தானத்தை பார்த்துறாரு. அப்போ இந்த இதர அம்சங்கள்லாம் உங்களுக்கு ஜனனத்தின் மேலே இருக்கக்கூடிய அந்த கேதுவினுடைய தாக்கம் கூட உங்களுக்கு வெளியில போயிடுது, மன அழுத்தங்கள் நிவர்த்தி ஆயிருது. ஒரு குழந்தை போதும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படின்றவங்களுக்கு இன்னொரு குழந்தை என் குழந்தைக்கு துணையாக ஒன்று வேணுமே அப்படின்னு எண்ணத்தை கொடுக்கும்.
ம் அந்த ஒரு எண்ணத்தை கொடுக்கும்,
அதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஓகே.
ரொம்ப நாளாக சார் கல்யாணம் பண்ணதுலேருந்து கணவர் வெளியிலே பிரிஞ்சே இருக்கிறாரு. நாங்கள் ரெண்டு பேரும் டிரான்ஸ்ஃபர் ஆகி அலைஞ்சுக்கிட்டே இருக்கிறோம், ஒன்றும் சேரவே முடியல. அவர் ஒரு இடத்துல இருக்கிறார், நான் ஒரு இடத்துல இருக்கிறேன்.
ம் ம்
ஒன்னா வீட்டுக்குள்ள இருந்தாலும் நிம்மதியற்ற சூழ்நிலையில இருக்கிறோம். அவர் ஒரு ரூம்ல இருக்கிறார், நான் ஒரு இடத்துல இருக்கேன். பேச்சுவார்த்தை பேசினாலே பிரச்சனைகள் வந்துருது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கூட குடும்பஸ்தானத்தை சுபகிரகம் பார்ப்பதால, சனி 7ல நிற்பதனால, 5க்கு அதிபதி கேந்திரம் பெற்றதுனால சீராகக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்கு. அப்ப இது ஒரு சிறப்பு, நல்லா இருக்கு.
ம்
படிக்கின்ற மாணவர்களுக்கு வாக்குஸ்தானத்தை சுபகிரகங்கள் பார்க்குது. இருந்தாலும் உயர்கல்வியை சொல்லக்கூடிய கிரகம் 4க்கு அதிபதி குரு தான் கன்னி ராசிக்கு. அவருடைய வீட்டில் போய் சனி உட்கார்றாரு.
சனி உட்காந்து
அப்போ கொஞ்சம் ஆசிரியர்களிடத்துல இணக்கமாக போய்க்குங்க, பகச்சுக்காதீங்க.
அந்த இடத்துல வந்து ஒரு ஈகோ கிளாஸ் ஆகும். அதாவது நீங்கள் இவர் ஏதாவது ஒரு வாத்தியாரை பற்றி பக்கத்தில் இருக்கிறவர்கள்ட்ட உங்கள் படிக்கிற உடன் ஸ்டூடெண்ட்ட நம்பி என்னத்தையாவது தப்பாக பேசிவிடுவீங்க, அல்லது அவர் இப்படி இருக்கார் இப்படி இருக்காருன்னு அவருடைய உருவத் தோற்றத்தை கேலி செய்வதன் மூலியமாக நீங்கள் தண்டிக்கப்படுவீர்கள்.
ம். ஓகே. அதே மாதிரி வயது மூத்தவர்களிடத்தையும் கவனமாக இருக்கணும்னு வச்சுக்கலாமா?
ரொம்ப கவனமாக இருக்கணும். வயது மூத்தவர்களிடத்த சரியாக சொன்னீங்க. வயது மூத்தவர்களிடத்துல ரொம்ப ஒபீடியண்ட்டாக பணிவாக இருக்கணும். அவங்க சாபத்தை வாங்கிக்க கூடாது. நீங்கள் இயற்கையிலேயே வந்து மதிக்கிற ராசி தான் கன்னி, வந்து அடுத்தவர்களை பாதிக்காமல் பேசணும்னு நினைக்கிற ராசி தான். நம்ம சனி பகவான் பார்வைப்படும் பொழுது அந்த இடத்துல ஒரு ஸ்ட்ரெஸ் வருது, குழப்பம் வருது.
அப்போ கவனமாக இருந்துக்கணும்.
அப்படிங்கும்போது நீங்கள் வயது மூத்தவர்களிடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடன் வாங்கி ஆறுக்கு அதிபதி கேந்திரம் பெற்றாலே கடன் வாங்கி அதீத செலவுகள் செய்யக்கூடாது. நான் வந்து செலவாயிடுமே நினச்சிட்டு பழைய வண்டியவே நான் வச்சுக்கிட்டு இருப்பேன், அதவே பழுது பார்த்து பழுது பார்த்து ஓட்டிக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொன்னால் நிறைய செலவுகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
அது செலவு பண்ண காசுக்கு 2 வண்டி புது வண்டி வாங்கியிருக்கலாமேன்னு 2 வருஷம் கழிச்சு யோசிப்பீங்க. அதனால சட்டுன்னு வாகன மாற்றங்களை எல்லாம் செய்து கொள்ள வேண்டியது நல்லது. எப்பயுமே வந்து கண்டக சனி, நீங்கள் செய்யக்கூடிய திட்டங்களை மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க சார்.
ம்.
நீங்கள் வந்து பொதுவாக கன்னி ராசி, நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆரம்பத்திலே சொன்னீங்க, கண்ணிலே கவி பாடக்கூடிய ஒரு ராசி. கண்ணில் பாடுற கவி நமக்கு பாதகமாக இருந்துடக்கூடாது, அடுத்தவனுக்கு சந்தோஷமாக இருந்துட்டு அதே கவி நமக்கு வேட்டு வச்சுக்க கூடாது.
<laughs> புரியுது.
அப்போ அந்த உங்களுடைய அந்த திட்டங்களை வந்து கொஞ்சம் ரகசியமாக வச்சு செய்து முடித்ததுக்கப்புறம் சொல்லுங்கள்.
திருஷ்டி தோஷங்கள் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், அதிகமாக இருக்கும். அது மாதிரி நீங்கள் வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேனே, எனக்கு வந்து நான் இதை வாங்கினேன் அதை வாங்கினேன் அதை சேர்த்துட்டேன் இதை சேர்த்துட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா அனுபவிக்கும் போது அந்த பொருள் வந்து உங்களுக்கு முழுசும் பயன்படாது.
ம்.
அதே நேரத்தில் நான் இது வாங்கினேன் உடஞ்சு போச்சு, இது வாங்கினேன் காணாமல் போச்சு, இந்த சட்டை போட்டேன் கிழிஞ்சு போச்சுன்னு சொல்லி பாருங்க, சந்தோஷமா இருப்பீங்க.
அப்படி. <laughs>
அப்ப உங்களுக்கு நடக்கிற நெகட்டிவை சொல்லுங்க, பாசிட்டிவா சொல்லாதீங்க.
ஓகே. ம். ம்.
கன்னிராசிக்கு அதுதான் சாதகமா இருக்கும் இந்த காலகட்டங்கள்ல.
ஓகே. கன்னிராசியில் இருக்கக்கூடிய, வெளியூரில் இருக்கக்கூடிய வெளிநாடு வாழ் இந்தியர்கள், வெளிநாட்டை நோக்கி காத்திருக்கக்கூடிய மக்களுக்கு சனி பெயர்ச்சி எப்படி பலன்கள் தரப்போகுது?
அதாவது நீங்க சொன்ன மாதிரி திரைகடல் ஓடியும் திரவியம் தேடணும்னு சொல்லுவாங்க. இது மீன வீடு, கடல் வீடு.
ஆமாம், நீர் ராசி.
அங்கே போய் சனி பகவான் உட்கார்றார், நீர் வீட்டில் உட்கார்றார். கப்பல் வழி பயணம், கப்பலை கடந்து, அதாவது கடலை கடந்து பயணம், கப்பலிலே சென்று இன்னொரு நாடுக்கு போகிறது, அல்லது அந்த கப்பல்லாம் போகிற கடலை தாண்டி இன்னொரு நாட்டுக்கு போகிறது, அல்லது அங்கே போய் குடியுரிமை வாங்குறது, ஒரு விசா பாஸ்போர்ட் இதுக்கு முயற்சி செஞ்சு அங்கே போய் உட்கார்ந்துருக்கிறது, அங்கே வேலையில் போய் ராஜ்யம் செலுத்துறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமாக வந்து ஒரு ஜாதகத்தில் எந்த பாவகம் நல்லா இருக்கணும், தொழில் பாவகம் நல்லா இருக்கணும்.
ம். ஓகே. ம். ம். நல்லா.
இப்போ இந்த நேரம் நான் குரு பெயர்ச்சியில் அந்த குரு 10ல் வந்து என்னெல்லாம் நமக்கு நன்மை தீமைகளை செய்வார் அப்படின்னு நான் சொல்கிறேன். அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு 10ஆம் அதிபதி புதனுடைய நிலைமையை பொறுத்து தான் உங்களுக்கு தொழிலில் நீங்கள் எப்படி நிர்வாகப்படுத்த போகிறீங்க, எப்படி உங்களுக்கு சரிப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறோம்.
எந்த மாதிரி
அந்த நேரத்தில் சனி பகவானுடைய பார்வை பலன் அப்படின்னு சொல்லும்போது பாகியஸ்தானம் 9ஆம் இடம், ராசி 4ஆம் இடம், சுகத்தை தான் பார்க்குதே தவிர 10ஆம் இடத்துல சனி பகவானுடைய பார்வை இல்லை, பதியலை.
ஓகே.
10ஆம் இடங்கிற தொழில் ஸ்தானத்திற்கு 9 கூடிய பாக்கியாதிபதியான சனி பகவான் 10ஆம் இடத்திற்கு கேந்திரம் பெற்று ராசியை பார்ப்பதால் உங்களுக்கு தொழில் வளம் சிறப்பாக இருக்கும்.
ம். ஓகே ஓகே,
வெளிநாடு முயற்சி மேன்மைகளை தரும். வெளிநாட்டில் பணிபுரிபவர்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். எனக்கு வந்து இன்னும் ஒரு வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டாங்களா, அல்லது ஏற்கனவே எனக்கு கொடுத்த வேலையில் பதவி உயர்வு கிடைக்காதா அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு கூப்பிட்டு மேலதிகாரிகள்னால சில சில சங்கடங்கள் தடைகள் இருந்தாலும் கூட சனி பகவானுடைய பார்வை தொழில் ஸ்தானத்தில் இல்லாததுங்கிறதுனால நன்மையான பலன்களை உங்களுக்கு தருவார்.
நன்மைகளை தருவார். ஓ, கன்னிராசியில் இருக்கக்கூடிய வயதானவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது?
நிச்சயமா. அதாவது நீங்க அந்த வயதுன்னு சொல்லும் போதே முதல்ல நமக்கு வயதானவர்கள், நான் நிச்சயமா வயது முதிர்ந்தவர்கள், நம்ம முதல் நம்ம கண்ணுக்கு வர்றது நம்மளும் ஒரு நாளைக்கு வயதாகிட்டே போவோம்.
வயது முதிர்ந்தவர்கள், மன்னிக்கணும். கண்டிப்பாக
அப்போ தந்தை நம்மளுக்கு தெரிந்த கண்ணுக்கு தெரிந்த முதல் உறவு, பெரிய ஒரு தாய்க்கு அடுத்த நிலை, தாய் சொல்லிய தந்தை அப்படி தானே எடுத்துக்கிறோம்.
கண்டிப்பாக.
அப்போ அம்மா அப்பா இவங்களுடைய தேக ஆரோக்கியம் எப்படி இருக்குது? இப்போ பாருங்க, இந்த சனி பகவான் ஒரே நேரத்தில் ரெண்டு இடத்துல கை வைக்குது. எப்படி சொல்றது?
கணவர் தாய் ஸ்தானம்,
ராசிக்கு 4ஆம் இடம் தாய் ஸ்தானம், 10வது பார்வையாக பிடிச்சிக்கிறார். ராசிக்கு 9ஆம் இடம், அதை வந்து 3வது பார்வையாக பிடிச்சிக்கிறார், ரிஷபத்தை பிடிச்சிக்கிறார்.
ரிஷபத்தை
இந்த நேரத்தில் மனசை கலங்கடிக்கக்கூடிய விதமாக ராசியையும் பிடிச்சிக்கிறார், 7வது பார்வையாக பிடிச்சிக்கிறார்.
ராசியும் பார்க்குறார்.
ஆறுதல் தரும் செய்தி என்ன? குருவோட வீட்டில இருந்து பார்க்குறாரியா அப்படின்னு சொல்லணும். அதே நேரத்தில் ஒரு சனி பகவான் கண்டக சனியாக அமர்ந்து ஒரு முக்கியமான பாவகங்கள் தாயாருடைய ஸ்தானம், தந்தையினுடைய ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது தந்தையினுடைய தேக ஆரோக்கியத்தில், உடல்நிலையில், அம்மாவினுடைய தேக ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாகவே இருந்தாலும் கூட அருகில் இருக்க முடியாத ஒரு சூழ்நிலையை சனி உருவாக்குறார்.
கவனமாக இருக்கணும்.
நீங்கள் கவனமாக இருங்கன்னு சொல்கிறத விட கவனமாக தான் இருக்கிறீங்க, ஆனால் உங்களுக்கு பக்கத்தில் இருக்க விட மாட்டார்.
ஓகே,
அவங்களுக்கு அந்த நேரம் ஒரு வேலைப்பாடு வந்துடும், அந்த நேரம் வேலைப்பளு வந்துடும், அந்த நேரம் வெளிநாடு போயிருவீங்க, அந்த நேரம் ஏதோ சகோதரி பார்த்துக்குவாங்க, பக்கத்து வீட்டுக்காரர், அந்த தாய் தந்தையரை கவனிக்க முடியாத ஒரு நெருக்கடியை, ஒரு சூழ்நிலையை 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் ராசியை பார்ப்பதால் உங்களுக்கு உருவாக்குறார்.
சனி பகவான். ஓகே
அப்போ மனசு போட்டு வலிக்கும், அட நம்ம இருக்கிற உறவு தாய் தந்தையரை கூட நம்ம பார்க்க முடியல அப்படின்றோம். இன்னும் சில பேருக்கு 7லே சனி இருப்பதால் பெண்களா பிறந்தவங்க, எங்க வீட்டுக்காரர் வந்து எங்க அம்மா அப்பா பார்க்கவே விட மாட்டேங்கிறாருங்க,
ஓகே, அவரை பிரிவதற்கான சூழல்
போகவே விட மாட்டேங்கிறாருங்க, அங்கே போய் இருக்க விட மாட்டேங்கிறாரு, அங்கே போயிட்டு வந்தாலே சண்டை போடுறாரு, பிரச்சனை பண்றாரு. இதே ஆண்களாக இருக்கிறவர்களுக்கு அவங்க அம்மா அப்பானா தூக்கி வச்சு உச்சமாக பேசுகிறாங்க, எங்கள் அம்மா அப்பாவை பார்க்க கூட விட மாட்டேங்கிறாங்க, போயிட்டு வந்தாலே உடனே டைவர்ஸ்ன்னு பேசுகிறாங்க அப்படின்னு இந்த தாய் தந்தையர் ஒரு இடத்துல இருந்து கொண்டு ஏழில இருக்கக்கூடிய சனி பகவானால் என்ன செய்யறதுன்னு தெரியாம வீட்டுக்குள்ள சனீஸ்வரனை உட்கார வச்சுக்கிட்டு எங்கிட்டா திரும்புறதுன்னு தெரியாம கஷ்டம் வந்துடும் நிச்சயமா.
கண்டுக்க மாட்டேன்றாங்க. மன புழுக்கம்.
அப்போ உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்போ இந்த நேரத்தில் என்ன பண்ணணும்? அம்பாளையும் சிவனையும் வழிபாடு பண்ணணும்.
ஓகே,
இதுதான் சூட்சமம். சூரிய பகவான் என்று சொல்லக்கூடிய தந்தைக்கு காரகரான பிதுர் காரகரான சிவபெருமானையும் தாய்க்கு காரக கிரகமான சந்திர பகவானை அம்சம் கொண்ட பார்வதி தேவியும் எந்த கோவில் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கோ சிவன் கோவிலில் அங்கே போய் அம்பாளையும் சிவபெருமானையும் ஒரு சேர இரண்டு இரண்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி எனக்கு வந்து கூட இருக்கக்கூடிய டிஸ்டர்பெல்லாம் நீங்கிட்டு இந்த கடமையை நான் செய்யணும்.
ம்
ஏன்னா நீதிமான் நீங்கள், கர்மகாரகன் சனி பகவான். நீங்கள் எதை விட்டீங்களோ அந்த தொட்டகுறை விட்டகுறை தான் உங்களுக்கு என்ன செய்யுது, சனி பகவானா வந்து உங்களுக்கு ஜாதகத்தில் அமர்ந்து காட்டுறாரு.
திரும்ப செய்யுது.
கண்ணாடி போல ஒரு ஜாதகத்தை எடுத்து பார்த்துட்டு சனி பகவான் எங்கே அமர்ந்திருக்கிறார், எந்த இடங்களெல்லாம் பிடிக்கிறாருன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல கர்மா ஒரு பதிவு இருக்குன்னு அர்த்தம் இல்லையா? அப்போ அந்த சனி பகவானுடைய ஆதிக்கம் தொடர்ச்சி உங்களுக்கு முக்கியமாக தாய் தந்தையரை கைவிடவே கூடாது. அந்த பாவத்தை சம்பாதிப்பதற்கான சூழ்நிலைகளை உருவாக்கும் போது அதிலிருந்து மீள்வதற்கு சனி பகவான் இடத்துல போய் முறையிடணும்னா அம்மையப்பனை வழிபாடு பண்ணி நவகிரகத்தில் இருக்கிற சனீஸ்வரன் வந்து இந்த ஸ்ட்ரகிளை நிவர்த்தி பண்றதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டா இந்த கர்மா சுமக்கிறதுல கொஞ்சம் பிரச்சனைகள் குறையும்.
கர்ம வினைகள் தீரும்.
எந்த சிவன் கோவில் அருகில் இருந்தாலும் நீங்கள் திங்கட்கிழமை சோமவாரத்திலே சென்று டைம் கிடைக்கும் போதெல்லாம் போயிட்டு வாங்க. நான் வேலையில் இருக்கேன், ஞாயிற்றுக்கிழமை போகலாமா? தாராளமாக. மாலை 4:30 to 6 Rahu காலத்திலே சென்று சிவபெருமானை அம்பிகையை வழிபட்டு நவகிரகத்தை வழிபாடு பண்ணி அங்கே உள்ள சனீஸ்வர பகவானுக்கு எள்விளக்கு ஏற்றி வழிபாடு செய்து வர மேற்படியான தர்ம சங்கடமான சூழ்நிலைகள் உங்களை விட்டு நீங்கும்.
கன்னி ராசியில் உள்ள அத்துணை நேயர்களுக்கும் கண்டக சனியிலிருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு பரிகார ஸ்தலம் இருக்கு அப்படின்னா அது எந்த ஸ்தலத்தை சொல்லுவீங்க? அது எங்கே இருக்கு?
கன்னி ராசியில பிறந்தவர்கள் ராசியை சனி பகவான் பார்ப்பதனாலும், ராசிக்கு பாக்கியஸ்தானத்தை சனி பகவான் பார்ப்பதனாலும், சுகஸ்தானத்தையே சனி பகவான் பார்ப்பதனால தலையெழுத்தே சரியில்லைங்க. என் தலையெழுத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய அற்புதமான சனி பகவான், என் தலையெழுத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய அற்புதமான சனி பகவானுடைய ஸ்தலம் ஒன்று இருக்கான்னு கேட்டா நம்ம முன்னோர்கள் அருமையா நிறைய ஆகம விதிப்படி பூஜை முறைகளோட இன்றும் நடந்து கொண்டிருக்கு. விழுப்புரத்திலிருந்து புதுச்சேரி ரோட்ல கோலியனூர் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய வாலீஸ்வரருடைய கோவில்.
ஓகே
அங்கே உள்ள கோவில்ல பெரிய சிறப்பு, அங்கே வந்து குரு பகவான் இருப்பது மிகப்பெரிய சிறப்பு. சனி பகவான் எப்பேற்பட்ட தலைவிதியையும் மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம். அதுக்குன்னு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு தப்பு பண்ணா சனி மாற்றுவாரா அப்படின்னு இல்லை.
ஓகே
நியாயமான கோரிக்கைகளால் நீங்கள் வந்து நிறைய பாதிப்புகளில் தடைகளில் சிக்கி தவித்தீங்கன்னா ஒரு முறையாவது அங்கே போய் முறையிட்டுட்டு வாங்க. வாழ்க்கை சர்வ நிச்சயமாக மாறி அமையும். நிறைய முன்னோர்களால் அனுபவபூர்வமாக சொல்லப்பட்ட ஸ்தலம்.
ஓகே. இது எந்த கிழமைகளில் போகணுன்னு ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது?
சனி பகவான் அருள் இருந்து அவர் கூப்பிட்டா தான் நீங்கள் போகவே முடியும். ஏன்னா தலையெழுத்தை மாத்திர கோவில் அப்படிங்கிறதுனால அவருடைய அனுகூலம் இல்லாமல் உங்களால் அங்கே செல்லவே முடியாது.
ஓகே
குறிப்பாக வியாழன் அல்லது சனிக்கிழமைகளில் நீங்கள் சென்று வரலாம். அந்த நியாயமான கோரிக்கைகள், ஆழ்மன நம்பிக்கை சர்வ நிச்சயமாக அங்கே சென்று வந்தோடனே உங்களுக்கு மாறும். அங்கே பிறந்தவர்களுக்கெல்லாம் தலைவிதி மாறுமா அப்படின்னு எதிர்கேள்வி இல்லை. இதனுடைய நோக்கமே நியாயமான கோரிக்கைகளும் உங்களுடைய ஆத்மார்த்தமான ஒரு வேண்டுதலும் அங்கு சென்றால் நிச்சயம் நிறைவேறும்.
ஓகே.
இத்தனை நேரம் பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்கள் கண்டக சனியிலிருந்து தப்பிக்கிறதுக்கு நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் அடுக்கடுக்காக சொன்ன விதம் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. இந்த பதிவு வந்து நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த பதிவாக இருக்கும். சனி பெயர்ச்சியிலிருந்து அவர்கள் தங்களை தற்காத்து கொள்வதற்கான ஒரு வழிமுறைக்கான ஒரு பதிவாக கூட இந்த பதிவு இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி இந்த பதிவு தந்ததற்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.